இல்ல,
அது மட்டும் இல்ல, இது தொடர்ந்து திமுக மற்ற கட்சிகள் யாருமே வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல.
வைகோ எய்ம்ஸை திறந்து வைப்பதற்கு பிரதமருக்கு அருகதை இல்லை என்று ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். முதலில் அவர் வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். ஒரு நாகரிகமான அரசியல் கட்சி தலைவராக நடந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா இந்த போராட்டம் நடத்துவதற்கு தான் வைகோ அவர்களுக்கு அருகதை இல்லை. நான் கேட்கிறேன், நீங்க பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறீங்க, இவ்வளவு நாள் அரசியல்ல இருக்கிறீங்க, தென் பகுதிக்கு நீங்கள் சார்ந்திருக்கின்ற தென் பகுதிக்கு இதை போல ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தீர்களா? எதுவுமே செய்யல. சும்மா வாய் சவடால் மட்டுமே பேசிக்கொண்டிருந்தார். ஆனா இன்று அந்த பகுதி மக்களுக்கு சிகிச்சை கிடைக்கும் அளவிற்கு, நான் கேட்கிறேன், சும்மா அரசியல் கூட்டத்திற்கு வந்திருந்தா கூட பரவாயில்ல, ஒரு மாபெரும் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்ட வந்திருக்கிறார். சாமானிய மக்களுக்கு கூட நல்ல மருத்துவ வசதி கிடைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார். ஆக நீங்க எந்த திட்டத்தையும் கொண்டு வரல. இன்னைக்கு Modi அவர்களுக்கு இவ்வளவு எதிர்ப்பை தெரிவிக்கிறாரு, எந்த கட்சியோட கூட்டணி வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்? அப்ப இலங்கை தமிழர்களுக்காக நீங்கள் பேசியது எல்லாம் 5 ஆண்டுகள்ல மறைஞ்சு போயிடுமா? எந்த கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த கட்சி காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் கட்சி தலைவரே வரவேற்பாராம். அவர்களை எல்லாம் இன்று பாதுகாப்பாக வைத்திருக்கும் Modi அவர்களை எதிர்ப்பாராம். இந்த இரட்டை நிலையை தமிழக மக்கள் புரிந்து கொள்வார்கள். அவரின் அநாகரிக அரசியல் இனிமேல் தமிழகத்தில் எடுபடாது. பதற்றத்தில் இருக்கிறார். விளம்பரத்திற்காக செய்யலன்னு சொல்றார். அடித்து சொல்கிறேன், விளம்பரத்திற்காகத்தான் செய்தார். அதுல பிளக்கார்டு வேற ஆங்கிலத்துல, அவர் படத்தையே போட்டுட்டு வைகோ எதிர்க்கிறார் என்று. என்ன நடக்குது? நாடகமா நடத்துறீங்க? மக்களுக்காக வருகிறார், இன்னும் பல முறை வருவார். எத்தனை நீங்கள் எதிர்ப்புகளை சொன்னாலும் பல திட்டங்களுக்கு, நான் மறுபடியும் சொல்றேன், அதே வைகோட்டை கேட்கிறேன், தமிழகத்திற்கு உங்கள் அரசியல் வாழ்வில் நீங்கள் கூட்டணி வைத்திருக்கின்ற இன்றைய திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் ஆட்சி 10 வருஷமா என்ன கொண்டு வந்தாங்கன்னு பட்டியலிடுங்க. என்னால பட்டியலிட முடியும். இதே மதுரையில 326 கோடி ரூபாய்க்கு ஸ்மார்ட் சிட்டியான திட்டங்களை துணை முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டி இருக்கிறார் ஒரு வாரத்துக்கு முன்னால. நிர்மலா சீதாராமன் அவர்கள் 3300 கோடிக்கு டிஃபென்ஸ் காரிடரை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. 2.5 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் 4 மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. என்ன பேசுறீங்க? அதனால யார் வேணாலும் எதிர்ப்பை தெரிவிக்கலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எதிர்ப்பை தெரிவிப்பதிலும் ஒரு நாகரிகம் இருக்கணும், வார்த்தைகளில் ஒரு நாகரிகம் இருக்கணும். இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு பிரதமர், நீங்க வாய்க்கு வந்த மாதிரிலாம் என்ன அருகதை இல்லை? என்ன பேச்சு அது?
அதனால வைகோவை இன்று தமிழக மக்கள் முற்றிலுமாக புறக்கணிப்பார்கள். எங்களால என்னென்ன எடுத்து நேர்மறை அரசியலுக்கு நாங்கள் வருகிறோம். அதனால நல்ல தலைவர், ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல சொல்லுங்க, ஒரு நாள் ஓய்வெடுத்தார்னு சொல்ல சொல்லுங்க, மற்ற நாடுகளில் நட்புறவை ஏற்படுத்தவில்லை என்று சொல்ல சொல்லுங்க. அதனால இப்ப ஒரு டிஸ்ட்ரெஸ்ல இருக்கார், அவரு பதற்றத்தில் இருக்கிறார். அதனால் அவர் இப்படியெல்லாம் பிதற்றுகிறார் என்பது எனது கருத்து.
ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்குமே, என்னன்னா தமிழ் தாய் வாழ்த்தும் தேசிய கீதமும் பாடப்படவில்லைங்கிற ஒரு நிறைய வாட்ஸ்அப் அந்த இதெல்லாம் போயிட்டு இருக்கு.
தொடர்ச்சியா வந்து மத்திய அரசோட ஃபங்க்ஷன்லாம் இந்த மாதிரி.
தொடர்ச்சி
அதாவது மத்திய அரசு ப்ரோக்ராம், மாநில அரசு நிகழ்ச்சி, அதுல நான் முழுவதுமாக பார்க்கல. ஏன்னா நான் ஏர்போர்ட்ல இருந்து வந்தேன், அதை பற்றி முழுவதுமாக தெரிந்து நான் பதில் சொல்கிறேன். ஆனா எல்லாவற்றிலும் சர்ச்சையை எடுத்துக்கொள்ள கூடாது. எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டினார்ன்றதை பாருங்க, அதுக்குள்ள என்னென்ன குறைபாடு இருக்கிறது என்று பார்த்து கொண்டே இருக்க வேண்டாம். நல்லது நடக்கிறது, மக்களுக்கு நல்லது நடக்கிறது. என்ன ஒண்ணு கேட்கிறேன் தம்பிங்களா, எல்லாட்டையும் தான் கேட்கிறேன். 150 கோடி ரூபாய்க்கு 3 மருத்துவமனைகள்ல மக்கள் பலன் பெறும் அளவிற்கு ஹையர் ஸ்பெஷாலிட்டி பிளாக்கை திறந்து, விளையாட்டா உங்களுக்கெல்லாம்? சாமானிய மக்கள், தஞ்சை மருத்துவக் கல்லூரியை பத்தி எனக்கு தெரியும். அந்த தஞ்சை மருத்துவக் கல்லூரியில உயர் மருத்துவ சிகிச்சைக்கான 150 கோடி ரூபாய் கட்டணம். ராஜாஜி மருத்துவமனையில, திருநெல்வேலி மருத்துவமனையில நீங்க ஆட்சி செய்யும் பொழுது எல்லாம் நினைச்சீங்களான்னு நான் கேட்கிறேன். அதனால நல்லதை நினைப்போம், நல்லதை வரவேற்போம். உங்களுக்கு எதிர்ப்பை தெரிவிங்க, ஆனா நல்லதை கூட வரவேற்காத எதிர்ப்பு என்றால் அது காழ்ப்புணர்ச்சியோடு உள்ள எதிர்ப்பு என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
மேடம், இந்த 5 ஆண்டுகள்ல வந்து அம்பானியும் அதானியும் தான் வளர்ச்சி பெற்றிருக்காங்க.
கூட்டணி பத்தி ஏதாவது பேசுனீங்களா மேம்?
அது சொல்ல சொல்லுங்கப்பா. இன்னைக்கு எய்ம்ஸ்ல யாரு சிகிச்சை பெறுவார்கள்? ஆதாரத்தோடு சொல்ல சொல்லுங்கள். இன்னைக்கு முத்ரா வங்கியில பலன் பெற்றவர்கள் 1,80,00,000 பேர். இதுல யாரும் அதானி அம்பானி கிடையாது. அதானி அம்பானியும் யார் ஆட்சி காலத்துல வளர்ச்சி பெற்றார்கள்? இந்த 4.5 வருஷத்துல கோடீஸ்வரர்கள் ஆயிட்டாங்களாமா? யார் ஆட்சி காலத்துல வளர்ச்சி பெற்றார்கள்? அதனால வாய்க்கு வந்தபடி பேசிக்கொண்டே இருக்கலாம். நாங்க அப்படி இல்லை, நல்ல திட்டங்களை இன்னும் கொடுத்து கொண்டே இருப்போம். மக்கள் எங்களை புரிந்து கொள்வார்கள்.
மேம், ஒரே ஒரு கொஸ்டின் மேம். மற்ற மாநிலங்களை ஆளும் கட்சி எதிர்கட்சியும் விமர்சிக்கும் Modi இந்த பொதுக்கூட்டத்தில் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஒண்ணுமே.
தமிழை புறக்கணிப்பதா?
இல்லை, நல்ல திட்டங்களை எடுத்து சொன்னார், அவ்வளவுதான்.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய FUNNETT வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.